உடலில் உள்ள உறுப்புகள் எல்லாத்துக்குமே பவர் கண்ட்ரோல் இங்கே இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் ஃபியூஸ் கேரியர் இருக்குது. ஃபியூஸ் கேரியர்னால் ஒன்று ஒன்றுக்கு கண்ட்ரோல் அங்கே இருக்குது. இப்போ இந்த இந்த ஏசிக்கு அதில் மூணாவது சுவிட்சில் கண்ட்ரோல் இருக்குது. இந்த ஃபேனுக்கும் லைட்டுக்கும் ரெண்டாவது சுவிட்சில் கண்ட்ரோல் இருக்குது. அதே மாதிரி மூளையில் இந்த வலது பக்கத்துக்கு டோட்டல் வலது பக்கத்துக்கு இடது பக்கத்து பெருமூளையில் கண்ட்ரோல் இருக்குது. இடது பக்கத்துக்கு வலது பக்கத்தில் கண்ட்ரோல் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த பெருமூளையில் உள்ள நரம்பு மண்டலங்கள்லேருந்து அந்த வயரிங் வருது இல்லையா, நியூரான்ஸ், அது கீழே இறங்கி வரும்போது அது வந்து இன்டர்னல் கேப்சூல் என்கிற இடத்துல கன்வெர்ஜ் ஆகும். இங்கேருந்து வரும், அங்கேருந்து வரும், அங்கேருந்து வரும், எல்லாம் ஒன்றாகி சேர்ந்து இன்டர்னல் கேப்சூல் வரும். வந்து கீழே இறங்கும்போது கிராஸ் ஓவர் ஆயிரும். இந்த வலது பக்கம் உள்ள நரம்பு எல்லாம் இடது பக்கம் வந்துடும், இடது பக்கம் உள்ளதெல்லாம் வலது பக்கம். அப்படி ஒரு கிராஸ் ஓவர் இருக்குது. நீங்கள் வந்து வண்டி நேராக போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு கிராசிங் வரும். கிராசிங் வருதுன்னா என்ன அர்த்தம்? வண்டி லைன் மாதிரி இந்த பக்கம் போக போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி கிராஸ் ஓவர் ஆகுது. அதனால் மூளையில் வலது பக்கத்தில் ஒரு பாதிப்பு, இரத்த உறைவோ இரத்த கசிவோ ஏற்பட்டால் இடது பக்கத்து கண்ட்ரோல் எல்லாம் போயிடும், அந்த பவர் எல்லாம் போயிடும். அது எந்த பகுதியில் இரத்த உறைவோ இரத்த கசிவோ ஏற்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நரம்புகள் பாதிக்கும். பொதுவாக பவர் எல்லாமே எங்கே இருக்குது? அந்த பெருமூளையில் உள்ள கண்ட்ரோல் தான் பவர். அப்போ அந்த இடத்துல ஒரு இரத்த உறைவு ஏற்படுதுன்னா அந்த இடத்துல இருந்து எங்கே நரம்பு பெற பெறப்பட்டு வந்து கீழே கிராஸ் ஓவர் ஆகி போகுதோ அந்த மசில் வேலை செய்யாது. அப்படி போட்டால் போட்ட இடத்துல அப்படி கிடக்கும். கையை மடக்குங்கன்னா அப்படியே கொண்டு வருவாங்க. அந்த பவர் இருக்காது. பவர் வந்து அது எவ்வளோ லாஸுங்கிறது அந்த இரத்த உறைவு கசிவை பொறுத்தது, எந்த மாதிரி நரம்புகள் பாதிக்குங்கிறது. எல்லாம் எப்படி வருது? மூளையில் இரத்த உறைவோ கசிவோ ஏற்படுறதுனால வருது. உறைவு ஏற்பட்டால் அங்கே சப்ளை வராது, கசிவு ஏற்பட்டால் அது ப்ரெஷர் எஃபெக்ட் வந்துடும். மூளையில் அங்கே என்ன சும்மா நீங்கள் தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்ற முடியுமா? அங்கே இருபது மில்லி தான், இருபத்தஞ்சி மில்லிக்கு மேலே இருந்தால் அவ்வளோதான், க்ளோஸு, க்ளோஸ்டு கம்பார்ட்மெண்ட்டு, தேங்காய் ஓடு மாதிரி இருக்கும். அங்கே ஒன்று நீங்கள் இருபத்தஞ்சி மில்லிக்கு மேலே ரத்தம் கசிஞ்சுன்னா கீழே அந்த முகுளத்தில் கீழே கீழே இறங்கி வர்ற இடத்துல முகுளம் தண்டுவடம், தண்டுவடம் ஆரம்பிக்கிற இடத்துல முகுளம் இருக்குது, ஒரு சின்ன இப்படி இருக்கும் படத்தில். அதை வந்து கோனிங் எஃபெக்ட்னு அவர் ப்ரெஷர் மேலே உள்ள ப்ரெஷர் ஏறும்போது கீழே தள்ளிட்டுன்னா என்ன ஆகும்? அங்கே தான் மூச்சுக்குரிய கண்ட்ரோல் இருக்குது, ஹார்ட்டுக்குரிய கண்ட்ரோலும் அங்கே தான் இருக்குது. அப்போ திடீர்னு ஹார்ட் ரேட்டை நீங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சாதாரணமாக எழுபது எண்பது இருக்கும்.
திடீர்னு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றி இருபது நூற்றி முப்பது போகும். ப்ரெஷர் எஃபெக்ட் அதிகமாகிட்டே வருது, ரத்தம் உள்ள கசிவு அதிகமான நினையும். அந்த எழுபது நூறு நூற்றி இருபது இருந்தது அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி எண்பது வரும், எழுபது வரும், அறுபது வரும், ஐம்பது வரும். பிராடிகார்டியா டபக்குன்னு நின்றுடும். இதுதான் மூளையில் ரத்த கசிவு ஏற்படுறவங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. அந்த இருக்கிற நிலைமையோடு நின்னா பரவாயில்ல, இல்லைன்னா அந்த வீக்கம் அதிகமானாலும் திரும்ப ஒரு பவுட் ப்ளீடிங் வந்தாலோ அந்த மு முகுளத்தை வந்து கீழே அழுத்தும் போது கோனிங் எஃபெக்ட்னு அந்த மூளையை அழுத்தி அந்த சின்ன துவாரத்துக்குள்ளே அது கீழே தள்ளிடும். ப்ரெஷர் எஃபெக்ட் அது ஏறனால அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக மூச்சு விடுறது நின்று போகும், ஹார்ட் இதய துடிப்பும் நின்று போகும். இதான் மூளையில் ரத்த கசிவு ஏற்படுறவங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. கொஞ்சமாக ஏற்படுது, மூளை மூளையில் உள்ளுக்குள்ளே தான் ஏற்படுதுன்னா அதை குறைக்கக்கூடிய அந்த எடிமா, அந்த வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்துகளை போட்டு போட்டு குறைச்சி குறைச்சி நம்ம வந்து திரும்ப ரீகெயின் பண்ணி கொண்டுடலாம். ஃபர்தராக அதுக்கு மேலே இரத்த கசிவு ஏற்படாமல் இருந்தால். பொதுவாக இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கவங்களுக்கு தான் இந்த இரத்த உறைவோ கசிவோ ஏற்படும். முதல் காம்ப்ளிகேஷன் அது. இரத்த கொதிப்பு இருக்கிறது தெரியாது, it's a silent killer. அதனால் நீங்கள் இரத்த கொதிப்பு அந்த நூற்றி முப்பதின் கீழ் எண்பது அந்த நம்பர் எல்லோரும் ஞாபகம் வச்சுங்க. மேலே உள்ளது நூற்றி முப்பது, அதுக்கு கீழே இருக்கலாம், நூற்றி இருபது இருக்கலாம், நூற்றி பத்து இருக்கலாம், நூறு இருக்கலாம். மேலே உள்ள பாயிண்ட்டு சிஸ்டால் யூனிட்டு. கீழே உள்ள பாயிண்ட் வந்து எண்பதுன்னா எழுபது இருக்கலாம், அறுபது இருக்கலாம். அது குறையா இருக்கலாமே தவிர கூட இருக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு தடவை பார்க்குறோம் நூற்றி நாற்பது தொண்ணூறு இருக்குன்னு நீங்கள் வைங்க. அடுத்த தடவை பார்க்குறோம் அப்பவும் நூற்றி ஐம்பது தொண்ணூறு இருக்குன்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், லைஃப் லாங்காக எடுக்கணும். அந்த டார்கெட்டு சும்மா ஃபிக்ஸ் பண்ணலை, இன்டர்நேஷ்னல் லெவலில் உலகளாவிய லெவலில் ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சி முடிகள் முடிவுகள் அடிப்படையில் தான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இதுக்கு கீழே இருந்தால் ஸ்ட்ரோக்கெல்லாம் வர்றது ரொம்ப குறைவு, இதுக்கு மேலே இருந்தால் ரிஸ்க்கு, இதுக்கு மேலே இருந்தால் ரிஸ்க்குன்னா எனக்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லிட்டு அலைய முடியாது. திடீர்னு பக்கமாக வந்து படுத்து கிடந்தா ஒன்றும் தெரியாது, ப்ரெஷர் இருக்கெல்லாம் தெரியாது, கையில் ப்ரெஷர் கட்டி பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதனால் ஈச் அண்ட் எவ்ரி விசிட்டு ஒரு முப்பது முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க நீங்கள் போனீங்கன்னா டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போதே அப்படி கையை வச்சுருங்க, வச்சு ஆட்டோமேட்டிக்காக அவர் கையில் கட்டி பார்த்துருவார். அது அவர் மறந்தால் கூட நீங்கள் இப்படி கையை இப்படி வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிபி பாறையா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் பார்த்துருவோம். எப்போவுமே கூட இருக்குன்னா கண்டிப்பாக மாத்திரை போட்டு அந்த டார்கெட்டு கீழே வச்சுக்கிட்டா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. லைஃப் லாங்காக லாங் லைஃபாக கொண்டு போகலாம். இல்லை எனக்கு ஒன்றும் கிடையாது, இவர் சும்மா மாத்திரை எழுதி எழுதி தருவார், அவர் ப்ரெஷர் ஆகுது, எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நாளும் தலை சுத்தம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவர் மாத்திரை எழுதி போட்டு ஒரு மாத்திரை எழுதினார், இப்போ பார்த்தா இன்னொரு மாத்திரை எழுதியிருக்காரு.
அதுவும் நாற்பத்தஞ்சு வயசாக இருக்கும், திடீர்னு லொக்குன்னு லொக்குவாய் அடிச்சுட்டும்பாங்க பல இடத்துல. அதனால் இதெல்லாம் பிபினால் வர்றது. சுகர் இன்னும் இருக்குது, சுகரும் இருக்குன்னா இன்னும் கவனமாக இருக்கணும். அதுவும் இரத்த உறைவு தன்மையை கூட்டக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. ஏன்னா ரத்தம் ஓடலை, சக்கரை தண்ணி ஓடுது, சக்கரை தண்ணியும் சேர்ந்து ஓடுது இரத்த குழாய்க்குள்ளே. உள்ளே டேமேஜ் ஆகிப்போம்ல. நீங்கள் இரத்த குழாய்க்கு உள்ள ச ரத்தம் தான் ஓடணும், சக்கரை தண்ணியும் சேர்த்து ஊற்றி ஓடு ஓடுன்னா அது அது விஸ்காசிட்டி கூட்டிருமில்ல, குழு குழுன்னு ஆயிரும்ல, அப்போ எங்கேயாவது உறைஞ்சிக்கிடும். அப்போ ரத்த உறைவுத்தன்மையை மாற்றக்கூடிய மருந்து கொடுக்கணும். சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஆஸ்பிரின், லோடோஸ் ஆஸ்பிரின் கொடுக்கணும். அது கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி சர்க்கரை இருக்கும்போது கொலஸ்ட்ரால் வந்து இரத்த குழாய்களை அடைக்கக்கூடிய தன்மை கூட்டும். அப்போ கொலஸ்ட்ரால் லெவலில் குறைக்கணும். சர்க்கரை நோய் இருந்தால் பிபி இருந்தால் பிபி மாத்திரை போடணும், கொலஸ்ட்ரால் குறைக்க மாத்திரை போடணும், இரத்த உறைவு தன்மை மாத்திரை மாத்திரை போடணும். இதெல்லாம் ப்ரிவென்டிவ். இன்னொரு அட்டாக் வராமல் அல்லது இன்னும் ஹார்ட் அட்டாக் வராமல் பக்கவாதம் வராமல் தடுக்கிற கூட மருந்துகள்லாம் சேர்த்து சாப்பிடணும். சுகர் இருக்குன்னா சுகர் பார்த்து முந்நூற்றம்பது இருக்குது அப்படியா, சரி அந்த மெடிக்கல் போ போய் சுகர் முந்நூற்றம்பது இருக்குது மாத்திரை கொடுங்க. வாங்கி போட்டுட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு அவன்கிட்ட பார்க்குறது, இப்போ எவ்வளோ இருக்குது, நூற்றம்பது இருக்குது, அவ்வளோதான் போடு, இதிலே போடு. மூணு வருஷம் அடித்து திரும்ப பார்ப்பார், திரும்ப நானூற்றம்பது, என்னது நானூற்றம்பது இருக்கா, போன வருஷம் தானே பார்த்தேன் நூற்றம்பது தானே இருந்துச்சு, நல்லா பாருங்கள். அதனால் சுகருங்கிறது அது பீரியாடிக்கலாக மானிட்டர் பண்ணி கொண்டு வர வேண்டிய ஒரு வியாதி. ஏன்னா இன்றைக்கு உள்ள மாத்திரை ரெஸ்பாண்ட் பண்ணுறது அடுத்த வருஷம் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கணையத்தில் நிறையா மாற்றங்கள் வரும், உடலில் நிறையா மாற்றங்கள் வரும். அதனால் இதெல்லாம் பார்த்து ப்ரெஷரையும் சுகரையும் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பக்கவாதம் வராது. பக்கவாதம் வராமலே முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஓட்டலாம். மறுபடியும் எப்போ வரும் என்ன வரும்னு சொல்ல முடியாது. மெயினாக முதல் காம்ப்ளிகேஷன் ஹைப்பர் டென்ஷனில் ஸ்ட்ரோக் தான். ரெண்டாவது காம்ப்ளிகேஷன் தான் heart problem, coronary artery disease, இரத்த குழாய், இதயத்தினுடைய இரத்த குழாய் அடைப்பு வர்றது. அதில் ப்ராப்ளம் வந்து ஸ்டென்ட் வைக்க வேண்டியிருக்குல்ல, பைபாஸ் பண்ண வேண்டியிருக்குல்ல, அந்த வேலையெல்லாம் வரும். அது சர்க்கரை நோயும் சேர்ந்து இருந்ததுன்னா சீக்கிரம் வரும். உடைய சென்டர் எங்கே இருக்கோ அது பக்கத்தில் தான் ஸ்பீச் சென்டர் இருக்கும். அதனால் பொதுவாக இடது பக்கத்தில் ரத்த உறை வந்தோன்னா பேச்சு போயிடும். எங்கள் அம்மா காலையில் வரைக்கும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தால் இப்போ கேட்டால் அப்படிங்கிறாங்க, ஒன்றும் பேச்சு வர மாட்டேங்குப்பாங்க. அப்போ ஸ்பீச் சென்டர்னால் இடது பக்கத்தில் ரத்த உறைவோ கசிவோ ஏற்படுதுன்னு அர்த்தம். அப்போ ஏழியராக கண்டுபிடிச்சா அதை கரைக்கக்கூடிய மருந்துகள்லாம் போட்டு சரி பண்ணலாம்.